அண்ணா, அப்பா சொன்ன மாதிரியே வாங்கிட்டு போயிடலாண்ணா.
சரி சரி வாங்கிட்டு போயிடலாம். காசு வாங்கிட்டு தான் பத்திரமா இருக்கு. சரியா, வா போலாம்.
ஆ,
எண்ணிவிட மறந்தால் எதற்கோ பிறவி, இத்தனையும் இழந்தால் அவன்தான் துறவி.
கடை.
விருந்துகள் படைத்திடும் அரங்கமும் அவள் அல்லவா?
டேய், பார்வையாலே முழுங்கிடாதடா போண்டா சமோசாவை. இல்ல அண்ணன் வாங்கி தரேன், வா போய் கேட்போம் எவ்வளோ ரேட்டுன்னு.
வாங்க வாங்க தம்பி, என்ன வேணாம்?
ஐ, சமோசா போண்டா வடை எவ்வளோக்கா?
தம்பி, குன்றத்தூர்ல நம்ம கடை தான் டாப்பு. டேஸ்ட் சும்மா பக்காவா இருக்கும். 10 ரூபாய்க்கு 4 போண்டா, 4 சமோசா, 4 வடை எல்லாமே 10 ரூபாய்க்கு கிடைக்கும்.
அண்ணா, 10 ரூபாய்க்கு எல்லாமே நாலா? 4 சமோசா, 4 வடை, 4 போண்டா எல்லாமே 10 ரூபாய்க்கு 4 நாள் தராங்கண்ணா.
அட மூளை கெட்டவனே, எல்லாமே 10 ரூபாய் இல்லடா. 4 சமோசா 10 ரூபாய், 4 போண்டா 10 ரூபாய், 4 வடை 10 ரூபாய் அப்படி சொன்னாங்க. ஐயோ சூடா இருக்கே.
ஏக்கா எல்லாத்துலயும் 4 நாள் கொடுங்கக்கா.
என்னது எல்லாத்துலயும் 4 நாளா? ஏக்கா முதல் சமோசா 4 கூட போதும்.
ஆளை பார்த்தா 40 சமோசா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, 4 சமோசா கேட்கறேன், போதுமா?
ஐ, சமோசா சூப்பரா இருக்குடா தம்பி, எடுத்துக்கோ.
எது கேக்குதுன்னா சீக்கிரம் கேளுப்பா, எனக்கு வேலை கிடக்குது.
ஏக்கா 4 போண்டா கொடுங்க.
போண்டா எனக்கு 2, உனக்கு 2. Super super. ஏக்கா 4 போண்டா கொடுக்கா.
என்னடா 4 நாளா கேட்டுக்கிறீங்க? ஒரு 40 வாங்கி வச்சுட்டு ஓரமா உட்காந்து சாப்பிடுங்க. சும்மா கடையை மறைச்சுட்டு உட்காந்துருக்காதீங்க.
நாம் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா.
மச்சான் ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றானுங்க? போய் பாப்போம்.
அப்பா சொல்லுவாரு, சிறுவ சாப்பிட்டா பெருவ இருப்பன்னு. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவோம்.
உங்களை எல்லாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்ற மாதிரி தெரியல, குண்டா குண்டானா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. மூளையை வளையணும்னா உடம்ப வளர்த்து வச்சுக்கிறானுங்க.
ஏக்கா கோச்சிக்காதக்கா.
ஏ ஓரமா போய் சாப்பிட சொன்னேன்ல, இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலையா?
மச்சான்.
ஏய் எப்படா வந்த?
ஏய், உன் பங்குல ஒரு போண்டா போச்சு.
என்னது ஏன் போண்டா போச்சா? உன் போண்டா தான்டா போச்சு.
என் போண்டா இல்ல, உன் போண்டா தான் போச்சு.
ஏய் இல்லடா, ஏன் போனா போச்சு. 3 போனா உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்டா.
இது நல்லா இல்ல பாத்துக்கோ.
நல்லாதான் இருக்கு.
நான் போண்டாவை சொல்ல, நான் உன்ன சொன்னேன், நீ பண்றது நல்லா இல்ல.
நல்லா தான் சாப்பிட்டேன். இதை கீழே சிந்துன்னா pachakili நல்லா தானே சாப்பிட்டேன்.
போண்டா ரெண்டு துண்டு என்கிட்டயே கேட்குறேன், நல்லா இருக்குதான்னு. ஒரு 2 வடை சொல்லணும்.
ஏய், 2 வடை எப்படி பத்தும்? 4 வடை சொல்லு.
ஏய், இருக்கிற ஒரு போண்டாவை புடிங்கி துண்ட.
4 வடை சொல்ற, அவர் கால் பண்ணிக்கலாம்.
ஏய், இருக்கிறதுல 20 ரூபா தான்டா. எங்க அப்பா திட்டு வர்றா. மாமா கிட்ட நீ தான் பேசிக்கணும்.
நான் பேச மாட்டேன்.
என்னது நீ பேச மாட்டியா? நீ தான்டா சாப்பிட்ட, நீ தான் மாமா கிட்ட பேசணும்.
டேய், சாப்பிடும் போது பேச மாட்டேன்டா. மாமா தானே, நான் பேசிக்கிறேன்டா.
சாணி உருண்டைங்க நல்லா துணிச்சுங்க. ஏக்கா 4 வடை கொடுக்கா.
4 வடை கொடுக்குறது இருக்கட்டும்.
வடையோட சேர்த்து 40 ரூபா ஆச்சு. முதல்ல காசை கொடு.
காசு தானேக்கா கொடுக்குறேன், இதாக்கா.
முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவழமும் கொத்து மலர் அற்புதங்களும் குவிந்த ஆதரமும்.
யோ, நீ தான் அப்பா கிட்ட சொல்லணும்.
நான் சொல்லிக்கிறேன்டா உர்றா.
ஏன்டா தம்பி இப்படி அழுவுற, நாய் கக்கா போன மாதிரி?
அது ஒன்றும் இல்லை, நான் போண்டா சாப்பிடவே இல்லை, வடையும் சாப்பிடல, அதனால ஒன்று தரியா.
தம்பி தம்பி அழுவாதடா, உன் போண்டாவெல்லாம் இவன் தானே துண்ணா. இதாடா ஒரு போண்டாவும் ஒரு வடையும் நீ மட்டும் எடுத்துக்கோ.
அப்போ நானும் எடுத்துக்கிறேன், எனக்கு யார் தருவா?
ஏய் நீ மட்டும் தான் எடுத்துப்பியா? நானும் எடுத்துப்பேன். அப்ப அப்பாவுக்கு போண்டா வடை
மொத்தமா சொல்லிக்கலாம்.
மொத்தம் வேணாம் சொல்லிட்டேன் இல்லை, நான் ஒன்றாவே சொல்லிக்கிறேன். வாங்க போவோம். நான் டேஸ்ட் நாக்குலேயே ஓட்டிக்கிச்சு. அந்த ஒரு போண்டாவும் ஒரு வடையும் கொடுக்குறியா?
நம்ம அப்பன் எவ்வளவு பெரிய எச்சப்பொறிக்கு தெரியுமா? பிச்சைக்காரங்கிட்டயே பிச்சை எடுக்கிறவன். இப்போ நம்ம இதை தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, பொலி போட்டுருவான் நம்மள. கம்முன்னு வாடா.
ஏம்பா மண்ணுக்கு தகுந்த சிமெண்ட்டு கரெக்டாக போடுங்க, நல்லா கலவை கலந்து விடுங்க. இது பாருங்க, மேஸ்திரி வர நேரம் ஆயிடுச்சு, வந்தான்னு வச்சுக்கோ இதையெல்லாம் பார்த்தானாக்கா சம்பளம் கூட தர மாட்டான் அந்த ஆள். ஐயோயோ kattaiyan வந்துட்டானே. அம்மா இப்போ தான் பந்தா காமிக்கணும் நம்ம. அது மாதிரி தான் கலவையை தள்ளி பூசணும். நல்லா தெரிஞ்சுக்கணுடா வேலையை, உன்னை யாராலையும் கையில் பிடிக்க முடியாது. சார் வணக்கம் சார். என்ன சார்?
வேலைலாம் கரெக்டாக போகுது போலுக்குது. வணக்கம் வணக்கம், வா baby. என்ன ஆளுங்கெல்லாம் ஒழுங்கா வேலை செய்கிறாங்களா?
சூப்பராக வேலை செய்கிறாங்க மேஸ்திரி, நீங்கள் ஒன்றா கிட்ட போய் பாருங்க.
கிட்டே ஏன் பார்க்கணும், நான் அங்கிருந்தே பார்ப்பேன். என்ன கண்ணே தெரியாது ஒன்று மாரி. சரி, ஆளுங்களுக்கு எதுனா வாங்கி குத்தியா?
என்ன மேஸ்திரி சரக்கா?
இப்பயே ஆரம்பிச்சிட்டியா? அவனுங்களே ஒழுங்கா வேலை செய்ய, நீ வேலை செய்ய விட மாட்டியா? போண்டா பஜ்ஜி வாங்கி கொடுத்தானே மணி 3 ஆகுது இல்ல?
என் ரெண்டு பசங்களை அமுச்சிக்கிறேன், அவனுங்க பாரு போண்டா வடை சமோசான்னு ஃபுல்லாக புடிச்சிட்டா இருப்பாரானுங்க பாரு.
ஆ, ஓ ரெண்டு பசங்களா?
ஆமாம், கருத்தான பசங்க, கில்லி மாதிரி அவனுங்க
கரெக்டான பசங்களா? சரி சரி சரி. எங்க அவனுங்க?
வருவானுங்க.
அதோ வரானுங்களே ரோடல் போய் அவனுங்களா?
அவனுங்களே தான், அவனுங்களே தான். அவன் தான் என் பையன், ரெண்டு பையன்.
இது சின்ன யானை பெரிய யானை மாதிரி இருக்கிறானுங்க. உன்னைய பார்த்தா ஒல்லியாகிற.
நான் அப்பா அந்த மாதிரி தான் இருந்தேன் அந்த காலத்தில், இப்போ தான் இப்படி ஆகிட்டேன்.
ஆ ஆ தம்பி, baby பசங்களா நீங்க?
ஆமா ஆமா.
இவன் மட்டும் வேற மாதிரி இருக்கிறான்.
நான் எங்க அப்பா பையன்.
Correct correct, my sister son. அதை தான் அவன் தமிழில் சொல்கிறான்.
டேய், முத நீ இங்கிலீஷ்ல கரெக்டா சொல்றியா? ஏம்பா அந்த போண்டா வடை கொடுப்பா, ஆளுங்க வேற வேலை செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு எத்துமே கொடுக்கணும். baby அதை வாங்கி கொடுப்பா.
குடுப்பா குடுப்பா, சூடு ஆகிட்டு போதே. இது சூடு இறங்கிச்சுன்னு வச்சுக்கோ, ஓனர் சூடு ஆகிடுவாரு.
என்ன baby நீ கேட்டுக்கிட்டே இருக்கிற, அவன் கொடுக்க மாட்டான்.
ஏ குர்ரா.
ஏண்டா ஒரு போண்டா ஒரு வடையாடா வாங்கின்னு வர உன் பிள்ளைங்க போச்சு. நம்ம ஜித்துன்னு சொன்ன.
கொளுத்துக்காரங்களுக்கு 4 பேருக்கு வாங்கின்னு வாடான்னாக்கா நாய்க்கு போடுறதுக்கு 2 போண்டாவா வாங்கின்னு வந்துக்கிறானுங்களே.
டேய் நடிக்காரா நாத்துக்கா மூஞ்சி, நான் இல்லாத போது நான் கொடுக்குற காசுலாம் இப்படிதான் கமிஷன் பண்ணியா? இந்த ஒரு போண்டா ஒரு வடையை வச்சு நீ என்ன பண்ணுவ?
ஆமா இல்ல?
என்ன பண்ணுவ நீ?
ஆமா. டேய், நீங்க பண்றது நல்லா இருக்குதாடா. மாமனும் மச்சானும் சேர்ந்து என்கிட்ட என்ன மருகையா பண்ண வச்சிருக்கீங்க பழுக்குதாடா.
மறுகையா கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் நான் போண்டாவுக்கு சமோசா காசே உனக்கு 6000 ரூபாய் கொடுத்துக்கிறேன். அந்த 6000 ரூபாய் இப்போ வந்தாகணும். டெய்லியும் ஒரு போண்டா ஒரு சமோசா வாங்கி வந்து கொடுத்துட்டு அதுவும் உன் பிள்ளைங்களே தூண்டுறோம். பார்த்தா இவனை பார், இவனை பார் எப்படிக்கிறான் இவன். அந்த நான் கொடுத்த காசுல தான் வந்துக்கிறான்.
சார், நீங்க கொடுக்குற போண்டா பஜ்ஜி காசுல ஒன்றும் எங்க உடம்பு இவ்வளவு பெருசு வரல. எங்க அப்பா டெய்லி மேஸ்திரி அவங்க கிட்ட எல்லாம் 100 ரூபாய் 200 ரூபாய் கமிஷன் வாங்கி ஏமாத்தி எடுத்துன்னு வருவாரு. அதுல மீன் கறி முட்டைலாம் சாப்பிட்டு தான் இப்படி ஆயிட்டோம் நாங்க, தெரியுமா? தம்பி, நான் மட்டும் தான் எல்லாமே சொல்லணுமா? உன் பங்குக்கு நீயும் சொல்றா.
அத என்னது சொல்லிட்டியா? ஆமா.
சார், எங்க மாமா பெருமை என் பங்குக்கும் நான் சொல்றேன் சார். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நாங்க வீடு கட்டணும்னு நினைச்சேன். எங்க மாமா கிட்ட போய் சொன்னோம். ஒரு ரூபா செலவு இல்லாத 3 பில்டிங் சார், 3 பில்டிங் கட்டி கொடுத்துட்டார் சார். அவ்வளோ தங்கமான மனிதன் சார்.
எப்படி?
எப்படியா? அவங்களுடைய ஓனரு புதுசா ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு இருந்தாரு. அதுல இருந்த எல்லா பொருளையும் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டாரு. இது எப்படியாச்சும் உங்க ஓனருக்கு தெரிஞ்சுனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன். அதுக்காக எங்க மாமா சொன்னாரு, எங்க ஓனர் ஒரு கேன அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா பேசுறாரு. குடிச்சிட்டு வந்தாருன்னா ஓனரை பத்தியே தான் புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு.
மாமா கோவம் வந்துருச்சு.
சார், நீங்க ஏன் கோவப்படுறீங்க? உங்களை இல்ல சார், அவர் ஓனரை.
டேய், எனக்கு நல்லதை பண்ற நல்லதை பண்றேன்னு என்ன நாஸ்தி பண்ணிட்டீங்களாடா.
சரி சரி, இதெல்லாம் விடுங்க மாமா, வந்த வேலையை பார்க்கலாம். ஏதோ கம்பி கிடக்குன்னு நீ எங்க அம்மாட்ட சொன்னீங்க. அம்மா கம்பி எடுத்துட்டு வர சொன்னாங்க, எடுத்து கொடு. என்னால ஒரு ஆளெல்லாம் தூக்க முடியாது.
கம்பி கட்டி தூக்கின்னு போகாதீங்கடா, என்னை ஒரே அடியா படம் கட்டி தூக்கின்னு போடுங்கடா. டேய் போங்கடா, அங்க போங்கடா.
ஏய் மாமா அங்க இருக்குங்கிறாரா, வாங்கடா போலாம்.
ஓ, கம்பி பின்னாடி இருக்குதா?
ஆ.
ஏய், நான் இருக்கும் போதே உன் பசங்களை வச்சு கம்பி தூக்குற. 3 ஃப்ளோர் எழுப்பிட்டீங்களா? அதான் இங்க பேஸ்மெண்டோட நிக்குது பில்டிங்கு. இன்னைக்கு இந்த பேப்பரு இன்னும் கொஞ்ச நேரத்துல அடிடா.